தான் அது. இதுக்கப்புறம் அவ்வளோதான் அது. காலையிலேயே வந்துட்டோம். சரியான அலை. காலையில் கொஞ்சம் காற்றடிக்காது அலைன்னு பார்த்தோம். காலையிலேயே இவ்வளோ அலை அடிக்குது. இன்னும் போக போக சரியான அலை. காலையிலேயே போட வந்துட்டோம். கிடைக்குதா இல்லையா தெரியல. ஆனால் அலை சரியாக அடிக்குது. அதனால் காலையிலே வந்திருக்கோம். பார்க்கலாம். என்ன ரோகா கட்டலவா?
மூஞ்சே தெரியல. ரோகுடா.
ரோகு தான்பா, ரோகு தான், ரோகு. டில்லிக்கு அவன்டப்பா பாட்டு பாடு ரோகு. அம்மா குட்டி, பல்லா குட்டி. ஏய் ஏய், அவள் தான் எங்கள் வீட்டு குழம்புல தான் இதோட.
ஏய், வலையில மாட்டின்னு வந்துக்குதுடா.
வலை, ஆ வலை தான் வந்து வருது.
வலையில வலை வந்துக்குது போல.
வலையை கீச்சிட்டு வந்ததுப்பா, அதான் நினைக்கிறேன்.
அது ஈஸியாக போய் மாட்டிக்கணும்னு நினைக்கிறேன். பாரு, இதுதான் சரியான ஓக்கு. எங்க மாட்டிக்குது பாத்தியா?
எங்கே மாட்டிக்கிது வாயில?
பாலே பிச்சிச்சு.
பா, வாயை கீச்சு. ஏய், இது அது வாயிலா?
அதான்டா இதுடா லேஸ் இது போடுறேன்னு.
ஏய், பாலே பிச்சுட்டுதுப்பா. சூப்பர்ப்பா.
ஏய், மேலே எடுத்துப்பா.
ஆஹா, அது ப்ராப்ளம்.
அது ஆள் தான் அது. இதுக்கப்புறம் ஆள் தான் அது. மகேந்திரா பாகுபலி. சூப்பர்ப்பா. சரியான சைஸ். நான் 8 கிலோ வருமா?
வரும்.
வரும் வரும் வரும்.
8 கிலோ வரும்.
ஏத்தடா போயிட்டு.
பை பை எடுத்துன்னு.
ஏப்பா.